வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் பாம்பு கோயில் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குட்டியை எல்லாமே ஜோடி பன்னெண்டு எண்ணூறுன்னு கொடுத்துருந்தாங்க. குட்டியெல்லாம் சுமார் தான், தெளிவே இல்லை, தெளிவு கம்மி தான் குட்டியை. குட்டியை அடுத்து எடுத்து வளர்த்தோம்னா நல்லாயிருக்கும், வளர்ப்புக்கு நல்ல ஏற்ற குட்டியை தான். இந்த குட்டி எல்லாமே ஜோடி பத்து தொள்ளாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. கிடா குட்டிகளும் புருவ குட்டிகளும் கலந்தா இருந்துச்சு. ஆனால் குட்டியெல்லாம் நல்ல தெளிவு, நல்ல சூப்பர் தெளிவு குட்டியை. நாட்டாட்டு குட்டிகளும் மயிலம்பாடி குட்டிகளும் கலந்து கிடந்துச்சு. ஆனால் நல்ல தெளிவு குட்டியை கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த குட்டி எல்லாமே ஜோடி பதினொன்று ஐநூறுன்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாமே புருவ குட்டியை தான், மயிலம்பாடி குட்டியை. தெளிவு கம்மி தான், ரொம்ப தெளிவு கம்மி குட்டியை. கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினல் நாட்டாட்டு குட்டியை ஜோடி ஒம்பதாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. இளாங்கார் குட்டியை, ஆனால் நல்லா தெளிவு. புருவ குட்டிகளும் கிடா குட்டிகளும் கலந்து தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல தெளிவு குட்டியை. உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட்டியும் பத்து டு பதினோரு கிலோ வரும். ஆனால் குட்டியை நல்ல தெளிவு கார் குட்டியை. இந்த மூணு குட்டிகளும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. குட்டியை பரவாயில்லாத தெளிவு, கறிக்கடைக்கு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த வாரம் கொஞ்சம் சந்தை நல்லா இழுப்பு தான். இந்த குட்டி எல்லாமே ஜோடி பதினோராயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. குட்டியெல்லாம் நல்ல தெளிவு, கிடா குட்டிகளும் புருவ குட்டிகளும் கலந்து தான் கிடந்துச்சு. எல்லாமே நல்ல சுத்தமான மயிலம்பாடி குட்டிகள் இல்லை, கிராஸ் தான், நாட்டாட்டில் கிராஸ் ஆகிருக்கு. ஆனால் குட்டியை நல்ல தெளிவு, நீட்டு போக்கான குட்டியை. இந்த ஆடுகள் எல்லாமே ஜோடி பதிமூணாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி ஆடுக. ஆடுகள் எல்லாமே நல்ல தெளிவு. ஒரு ரெண்டு மூணு ஆடுக தான் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. மிச்சப்படி எல்லா ஆடுகளும் நல்ல தெளிவு. எல்லாமே பல் சேர்ந்த ஆடுக, ஆறு பல் புருவைகள்லாம் இருந்துச்சு. நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி ஆடுக எல்லாம். நல்லா சந்தைக்கு ஒரு அருமையான கன்னி கிடாய் வந்துருந்துச்சு. கிடாய் பல்லே போடல. பதினாறாயிரம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் நல்லா ஆட்டுக்கேற்ற கிடாய், பல்லே போடல. இந்த வாரம் சந்தைக்கு கை வளர்ப்பு கிடாய்கள் வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. விற்பனை கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோவா இழுப்பு இல்லை கை வளர்ப்பு கிடாய்க. இதெல்லாம் நல்ல கிடாய்க தான், ஆனால் தெளிவு கொஞ்சம் கம்மி தான்.